சும்மா எது யாரும் ரவுஸ் பண்ணாதீங்க. யார் நீ? என்ன திடீர்னு வர பிச்சுக்குது சொரிஞ்சுதுங்கிற?
ஹரே சாமியோ, அரே நல்லா இருக்குதோ?
ஓ இல்லை கோணையா நக்கறேன்.
அரே அது இல்லை சாமி, அரே நல்லா இருக்கிறியோன்னு கேட்குறேன் சாமி.
அப்படியே நல்லா நக்குதுங்க பொண்டாட்டி.
அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் எப்படி இருக்கிற சாமி? அரே பொண்டாட்டி பிள்ளைங்களாம் எப்படி இருக்கிறாங்க?
ஆ எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
அரே சாமி எல்லாம் பாடையில போகுதா?
பாடையில் இல்லை, எல்லாம் ரதத்தில், அந்த சொர்க்க ரதத்தில் போகிறாங்க.
ஆ அரே அது இல்லை, எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போகுதான்னு கேட்குறேன் சாமி.
ஏ சாட்டை கொடுப்பா. என்ன லொல்லு போய் பாடையில் போகுதா கீழே போகுதா?
அரே அது இல்லை சாமி, ஒரு பொண்டாட்டிகளை உன் மேலே போதா இல்லையா சாமி?
ஏன் போதை இல்லையா?
அரே பொண்டாட்டியெல்லாம் உன் மேலே போதா இல்லையா?
ஏ முதல்ல நீ யாரு?
நான் யாரா?
நீ யார்? நீ பாட்டுக்கு வர்ற என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசுற. உன்னை பார்த்ததில்ல இதுக்கு முன்னா.
அரே சாமி, அரே அது இல்லை சாமி, ஊராத்த கவுண்டுன்னா ஊரார்த்த கவுண்டுன்னு சொன்ன சாமி.
அது எப்ப? ஏப்பா இந்த விஷயம் இந்த பாஷை யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்கப்பா.
ஊரு ஓரத்து கவண்டர்.
ஆ அப்படி சொல்லு.
ஆ
ஆ ஆ
அரே சாமி, அரே நான் பேசுற பாஷை கூட எனக்கு தெரியலையா?
ஆ
தெரியலையே.
அடே ஊரு ஓரத்துல வீடு கட்டி பொழைக்கிறியா, அதே தான் சாமி சொன்னேன்.
அட ஊர் ஓரத்துக்கு கவுண்டரு.
ஆமா சாமி. அரே நீ கவுண்டர்னு எனக்கு தெரியும் சாமி.
ஆமா.
ஆ ரைட் ரைட்டு.
அரே நான் யாருன்னு உனக்கு தெரியல.
நீ யாரு?
அரே நல்லா பாரு சாமி, அரே நல்லா பாரு, எனக்கு உனக்கு தெரியலையா? சாப்பிட்றியா சாமி?
ஆ ஆ அப்படி கேளு கண்ணு, வீரவனூர் போயிட்ட
இன்னும் கொஞ்சம் தூக்கு. என்னதை சாப்பிட்றது?
டேமேஜ் பண்ணாத, காலையில் சந்தைக்கு எடுத்துட்டு போகணும்.
என்னதை சாப்பிட்றது?
கேட்குறா பாரு, எங்க கை வச்சு சொரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றியான்னு கேட்குறா.
ஆ
இல்லை வீரகனூர் போன நினப்பு அவளுக்கு.
அரே அது இல்லை சாமி, அரே நான் உனக்கு யாருன்னு தெரியலையா?
ஆ யாரு?
அரே என் முன்ன பார், அரே என் பின்ன பார், என் சைடில் பார், உனக்கு எதுவுமே புரியல.
பூரி இல்லையே.
அரே உனக்கு புரியலையான்னு கேட்குறேன்.
புரியல.
அரே சாமி நான் தான் சாமி.
நீ தான் சாமி.
ஆமா சாமி.
அப்போ கோயிலில் வச்சு கும்பிட்றது ஒன்று தான்.
அரே அது இல்லை, நான் தான் சாமி.
நீ தான் சாமி.
ஆமா.
அப்போ நாங்கள் கோயிலில் சாமியெல்லாம் வச்சுட்டு கும்பிட்றோம். அதெல்லாம்
அரே அது இல்லை சாமி, உன்னை சாமின்னு சொல்றேன், நான் தான் சொல்றேன் சாமி.
ஏய் நெப்பு கட்ட யார் நீ?
அரே சாமி கவுண்டரு, அரே சாமி இது அநியாயமா இருக்குது. இந்த
நான் தான் சாமி, நான் தான் சாமின்னு என்ன அர்த்தம்?
அரே ஒரு பொட்டை புள்ள தண்ணியா தன்ன தனிமையா வந்திருக்கிறேன் நான்.
ஆ நீ பொட்டை புள்ள. நீ
யாரு சாமி என்னை பார்த்தா பொட்டை புள்ள மாதிரி தெரியலையா உனக்கு?
பொட்டை புள்ள இல்லை
அரே பொட்டை புள்ள மாதிரி வந்திருக்குது, இப்படி இப்படி என்கிட்ட தப்பு தவிர பேசுது, என்னன்னு பேசுது என்கிட்ட.
நீ. அப்புறம் அவங்க தான் யாரும் விளக்கம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ அரே சாமி என்ன பண்றது, பூரெல்லாம் ஊமையா போச்சு, என்ன பண்றது?
இப்போ நான் தானே பேசி ஆகணும். ஆ பாவம். ஆ
சரி நம்மளே பேசி நம்மளே வாய் விட்டு எடுத்துக்கலாம் சாமி.
விடு. ஆமாம், நீ யார்? நீ நாமளே வாய் விட்டு எடுத்துக்கலாம்.
யாருக்கு இழிப்பாங்க,
கேமரா வேற ஓடுது.
அதுல நம்மளுக்கு தான் வெக்கமே கிடையாது. அரே சாமி, அரே நான் தான் சாமி.
நீ தான் சாமியா?
அரே அது இல்லை சாமி, நான் உனக்கு தெரியலையா?
ஆஹா
அரே நான் தான் சாமி, கொரத்தி புள்ள.
கொரத்தியா?
ஆமா.
எந்த ஊரு?
அரே கொரத்தி உனக்கு புரியல.
ஆ
ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கோவிந்தா ஹரே பகவான்.
அண்ணா இல்லை, அது சீசன் இல்லை, அது அப்ப.
அரே மாதல வருஷம் பாரு வருஷம்
பாறை மேல.
அரே பாரப சுப அத்தால ஒரு சப்பு.
ஆ
அரே பத்திரமா ஹர கொல்ல. அரே அத்தல பொட்டி கால பட்டு பத்து
ஒட்டிக்காரனா மொட்டை அடிக்கிறது.
அரே அதெல்லாம் சாமி. அரே ஹத்தல மேல பார் சம்பள ஹத்தல மேல பச்சல பத்தால அரே பச்ச அரே பச்ச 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 ஹத்த பச்ச பச்ச பச்ச.
என்னப்பா பேசுறா?
ஏன்னா நம்மெல்லாம் எப்படி தமிழ்ல பேசுறோம் அந்த மாதிரி அவங்க பாஷை அது.
ஆ ஒரு கருமாந்திரம் புரியலையே.
அரே ஹடல் மர பர பர சுமல தல பசல ஹத்த பச்ச வல ஹர உச தஹ்லாத் ஹத்தல பச்ச பச்ச வல ஹர ஹர பச்ச பச்ச பச்ச.
ஆ கரெக்டு கரெக்டு.
ஐயோ நிஜமா துப்பிவிட்டா.
என்னமோ உங்க பாஷையில பாராட்டுறான்.
1 லிட்டர் எச்சி.
இந்த துப்பு வாங்கிட்டு நீ நைட்டு 12 மணி கூட சுடுகாடு போகலாம்.
ஆமா
அப்படியா?
ஆமாம்.
ஆஹா.
12 மணிக்கு சுடுகாட்டு.
அரே சதா மர சதா.
ஏய் தமிழில் பேசு.
அரே தமிழ்ல பேசுறது.
ஓ அப்படி உங்க பாஷை எனக்கு தெரியாது.
அரே என் பாஷை தெரியல உனக்கு, ஒண்ணுமே தெரியல.
தெரியல.
அரே சாமி நான் தான் சாமி குறைத்தி புல்லா வந்திருக்குது.
வரத்தியா? அப்படி தமிழ்ல சொல்ல.
அரே கடவுளை, என்ன பார்த்தா உனக்கு தெரியல.
அண்ணா குருவிக்காரங்க.
அரே சாமி எங்க பாஷை அப்படிதான் சாமி. அரே இந்த கொரை பாஷை அரே பாஷை உங்க அம்மா போச்சு தமிழ் போச்சு சாமி, தமிழ் போச்சு. அரே இந்த கொரை பாஷை அரே பாஷை உங்க அம்மா போச்சு தமிழ் போச்சு சாமி.
நான் தமிழ் பேச்சு.
பேச்சா?
ஆமா இந்த கொரை பாஷை அரே பாஷை உங்க அம்மா போச்சு முழு போச்சு சாமி.
அம்மா யோ
ஆமா, எங்க அம்மால முழு போச்சு.
அரே
உங்களது உங்க போச்செல்லாம் கரையாந்து பிடிச்சா.
அம்மா பேச்சு முழு பேச்சு.
அரே இந்த கொரை பாஷை அரே பாஷை சாமி உங்க அம்மா தாய்மொழி தமிழ் பாஷை முழு பாஷை சாமி.
ஆமா, உங்க ஊர் எது? உங்க ஊர் எது?
அரே நான் யாரு?
ஆ குறத்தின்னு சொல்லிட்டேன்.
அரே என் பேர் என்ன? அரே என் குணம் என்ன?
ஆ
அரே என் கூத்திரம் என்ன? அரே என் சாத்திரம் என்ன? அரே என் மூத்திரம் என்ன?
சாத்திரம் என்ன, மூத்திரம் என்ன, உன் இலவு என்ன, கல்லெடுப்பு என்ன, கருமாந்திரம் என்ன?
ஏய்
அரே சாமி விடிய கால நேரத்துல வந்து இந்த கவுண்டு கிட்ட மாட்டிக்கிட்டு.
பேசுறா பாரு, மூத்திரம் என்ன சாத்திரம் என்ன?
அரே சாமி என்ன?
பூலகன்னு பூலகன்னு.
அண்ணா அண்ணா கண்ணுல பூளை இருக்குல்ல, அந்த பூளை கண்ணு முண்டம் அப்படின்னு திட்டுது.
அப்படியா?
ஆ
அரே விடிகாலத்த நேரத்துல வந்து வம்பு கிழக்காத சாமி, எனக்கு வாய் பேச வராது சாமி.
அப்படியா?
ஆமா வம்பு.
ஆமா, நீங்க யாரு என்ன?
அரே நான் யாரு, என் பேர் என்ன, குளம் என்ன, அரே என் கோத்திரம் என்ன, எல்லாம் முழுசா சொல்ற சாமி.
ஆ ஆ
அரே ஊன்னா ஊனு சாமி, ஈன்னா ஈன்னு கேளு சாமி.
சரி, எப்படி ஒன்று கேட்குறேன்.
அப்படியே ஒண்ணா வாய் சொல்ற சாமி.
ஆ சொல்லு.
நாக ஊரு நாகப்பட்ட சாமி, நாங்க இருப்பது பண்ணக்காடு, பண்ணக்காட்டி விட்டு சாமி நாங்க கொஞ்சம் பொழைக்க வந்தோம் ஐயா. பச்சை மலை பவள மலை சாமி, பரமனாரோ வாழு மலை, பரமனாரோ வாழு மலை சாமி, பரமனோட சருமலை.
உச்சி மாலை கொலக மாலை சாமி குமரனார வாழு மலை குமரனார வாழு மலை சாமி குமரனார சேரு மலை.
எப்படி எப்படி எப்படி?
அரே சாமி, நாகூர் நாகப்பட்டினம் நாங்க இருப்பது பண்ணக்காடு சாமி.
ஆ சரி.
அரே பண்ணக்காட்டை விட்டு சாமி, அரே 10 வருஷமா மழை இல்லை.
ஆ உங்கள் ஊரில்?
ஆமா சாமி.
சரி.
அரே 10 வருஷமா மழை இல்லாம என்ன ஆச்சு?
ஆ
அரே திங்கிறதுக்கு சோறு இல்லை, போடுறதுக்கு நல்ல துணிமணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை சாமி.
தண்ணி இல்லை.
அரே ஊரு விட்டு ஊர் தங்கல் போட வந்திருக்குது.
என்னது?
அரே ஊரு விட்டு ஊர் தங்கல் போட வந்திருக்குது.
தங்கல் போட வந்துக்கிறீங்க.
ஆமா சாமி.
எத்தனை குடிசை?
அரே சாமி, பஞ்சமலைக்கு நிறையா குடிசை போடுது.
எந்தெந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
அரே எங்க ஊரு?
ஆ
அரே நாகூர் நாகப்பட்டினத்தை விட்டு எங்க போகுது?
ஏ
அரே சேலம் போகுது,
ஆ
ஆ
அரே கரூர் போகுது,
ஆ
ஆ
அரே திண்டுலு போகுது,
ஆ
ஆ ஆ
அரே பவானி போகுது, அரே ஈரோடு போகுது.
அதெல்லாம் போகுது. நீங்கள் எங்கே போனீங்க?
அரே நாங்கள் அத்தனை ஊருக்கு போகுது சாமி.
போகுது போகுதுங்கிறிய.
அரே ராமக்கல்லு போகுது, அரே கொரமாபாளையம் போகுது,
ஏய், கொரோனாவுக்கு எங்கடி பாளையம்?
இதில் தண்ணியில் அடிச்சிட்டு போகுதா?
அரே கொரமாபாளையம்.
குமாரபாளையம்.
குமாரபாளையம்.
ஆமா சாமி.
ஆ
அரே பெவேணி போகுது,
பவானி.
பவானி.
அரே சங்கிரி போகுது,
ஆ
ஆமா.
அரே சங்கிரி போகுது,
ஆ
சங்கிரியா?
அரே மடஞ்சாவடி போகுது,
ஆ
ஆ
அரே வைகுண்டம் போகுது, அரே காக்காபாளையம் போகுது,
ஆ
கண்ணு,
அப்படியா?
அரே தேரமங்கலம் போகுது.
தாரமங்கலம்.
ஆமா.
நாளைக்கு தலவாப்பட்டி போகுதா இல்லையா?
அரே சாமி, அது சந்தேகம் தான் சாமி. அரே சின்ன பாம்பாட்டி போகுது.
அப்படியா?
ஆமா சாமி.
ஆ
அப்படியே இப்படி எல்லாம் ஊர் விட்டு ஊர், ஊர் விட்டு ஊர் தங்கல் போட போகுது சாமி.
ஆ
ஆமாம்.
அரே ஜீவனம் பண்றதுக்கு போகுது நாங்க.
ஆ
எத்தனை குடிசை உங்க குடும்பம் யார் யாருது?
அரே சாமி, எத்தனை குடிச்சே? எங்க அக்கா அது குடிச்சே, எங்க சின்னம்மா அது குடிச்சே, என் அங்கே அது குடிச்சே, என் ஆசை அது குடிச்சே, எங்க அத்தை அது குடிச்சே, என் மவளது குடிச்சே, என் மருமகளது குடிச்சே, எங்க பெரியம்மா அது குடிச்சே, எங்க அம்மா அது குடிச்சே, எங்க பாட்டி இது குடிச்சே, கடைசியில என்னது குடிச்சே சாமி.
ஆ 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 என்னாச்சு?
இத்தனை பேர்த்து குடிக்க 4 நாளைக்கு சோறே தேவையில்லை.
ஓ, குடிச குடிச
அப்புறம் இத்தனை பேர்த்துக்கு குடிச்சா அப்புறம் நான் அவன் அப்படியே சொல்ல குடிச்சே குடிச்சேங்கிறா.
குடிச குடிச ஓலை குடிச குடிச.
அரே குடிசைன்னா அந்த குடிசை கிடையாது சாமி.
ஆ
அரே பன்வாழை குடிசை, பனை மரத்துல ஓலை வருது இல்ல?
பண்ணுவோம். ஆ பண ஓலை.
அரே பனை ஓலை, பனை ஓலை. ஆமா சாமி.
ஆ
அரே பனை ஓலையில குடிசை போட்டு பொம்பளைக்கெல்லாம் அங்கே தங்கல் போடுது சாமி.
சரி, ஆம்பளைங்க
ஆமா.
ஆமா சாமி.
யாருக்கு கேட்குறவனுக்கா?
அரே எங்க அண்ணன், அரே அது இல்லை சாமி, எங்க அண்ணனது ஊம்பு சாமி, என் மச்சானு சூம்பு, என் மருவானது, என் பேரனது, அரே என் புருஷனது எல்லாம் ஊம்பு சாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ
உட்காந்துக்கிறேன், எல்லாத்தையும் வர சொல்.
எதுக்கு?
அண்ணா ரூம்பு ரூம்பு
வாயை திறந்துக்கிறேன்.
அது கிடையாது.
ஆ
அரே பொம்பளைங்க எல்லாம் பண்பாள குடிசை போட்டு தங்குது, ஆம்பளைங்க எல்லாம் ரூம் எடுத்து தங்குது சாமி.
அட ரூம் எடுத்தாங்க.
ஆமா
அது என்ன வியாபாரம்?
ஆமா சாமி. அரே என்ன பண்ணுது, ஆம்பளைங்க எல்லாம் காட்டு மேல போகுது, பொம்பளைங்க எல்லாம் ஊரு மேல போகுது சாமி.
ஆ
ஆமா
அப்புறம் என்ன வேலை? பொம்பளைங்க ஊர் மேலே போனால் ஆம்பளை காட்டு மேலே தான் போய் ஆகணும்.
அரே அது இல்ல சாமி, அரே வியாபாரத்துக்கு போகுது.
ஆ என்ன வியாபாரம்?
அரே ஆம்பளைங்க காட்டு வேலைக்கு போகுதுன்னா என்ன பண்றது?
ஆ
அரே காட்டு வேலைக்கு என்ன பண்ணுது?
ஆ
அரே சிங்கம், புலி, கரடி, காட்டு யானை, காடை, கவுதாரி, மான் புறா, மயிட புறா, அரே இதெல்லாம் மரகத புறா முதல் கொண்டு எல்லாம் வேட்டைக்கு போகுது ஆம்பளைங்க.
ஆ யார் ஆம்பளை காட்டுக்கு?
ஆம்பளைங்க காட்டுக்கு வேட்டை போய் என்ன பண்ணுது சாமி?
ஆ ஆ ஆ ஆ
அரே காட்டுக்குள்ள போகுது, அரே முள்ளு காட்டுக்குள்ள போகுது, அரே பாறை சந்துக்குள்ள போகுது, பாறை பொந்துல இடுக்குல இண்டு இடுக்குல முண்டு முடுக்குல போகுது சாமி.
அப்படி.
அப்புறம்
அங்க எல்லாம் போய் சாமி என்ன பண்ணுது?
ஆ
அரே ரைப்பிள் எடுக்குது சாமி.
ஆ
ஆ
அரே அங்க பாக்குது,
ஆ
ஆ
அரே இங்க பாக்குது,
ஆ
ஆ
மேல பாக்குது, கீழே பாக்குது, அடியில பாக்குது, உள்ள பாக்குது.
ஆ ஆ ஆ
அங்க யாரும் இல்லாத நேரத்துல அரே அது இல்லை.
ஓ ரைபிள்னா துப்பாக்கி.
அட ரைபுள்
ஆமா
ஆமா சாமி, ஆமா சாமி.
துப்பாக்கியா? அவர் பொம்பளைங்களுக்கு.
அரே ஆம்பளைங்க எல்லாம் அப்படி காட்டு மேல போய் அரே சிங்கம் கொண்டு வருது, வேட்டைக்கு போய் அரே புலித்தோல் கொண்டு வருது, அரே காடை கவுதாரி மயிர்புறா கொண்டு வருது சாமி, அரே சிங்கப்பல்லு கொண்டு வருது, அரே கரடி மசுறு கொண்டு வருது.
சரி. ஆ ஆ ஆ ஆஹா மசுரா?
ஆமா, அரே கரடு மசுறு ரொம்ப நல்லது சாமி.
ஆ அப்படியா?
மந்திரிச்சு
ஆமா சாமி.
ஆ நரிப்பல்லு.
அரே நரிப்பல்லு கொண்டு வருது. ஆமா.
ஆ
அரே உடக்கா நாக்கு கொண்டு வருது.
உடக்கா நாக்கா?
ஆமா சாமி.
ஆ
அரே பெருக்காளி கடுக்கா கொண்டு வருது.
பெருசா கடுக்காவா?
ஆ, பெருச்சாளி பெருச்சாளி கடுக்கா கொட்டை.
பெருச்சாளி கொட்டையா?
ஆமா சாமி,
ஆ
லேகியம்
அதெல்லாம் மருது சாமி.
பெருச்சாளி கொட்டை எதுக்குடா ஆகுது?
லேகியம் அப்படியே முழுங்கினீங்கன்னா சாவே வராது.
ஏய் அது எவ்வளோ இருந்தாலும் சரி, அது ரெண்டு வாங்கி முழுங்கி ஆகணும்டா.
ஆமா சாமி.
ஆ ஆ சரி. ஆமாம், பொம்பளைங்களுக்கு என்ன வேலை?
அரே ஆம்பளைங்க காட்டுக்கு போய் சிங்கம்,
ஆ தம்பி பெருச்சாளி கொட்டை வேணும்னு சொல்லு. ஆ
அரே சிங்கம் புரடி காட்டு யானை காடை கவுதாரி மயிர்புறா மரகத புறா இதையெல்லாம் வேட்டையாடி ஆம்பளைங்க அரிசிக்கு சம்பாதிக்குது சாமி.
ஆ ஆ ஆ
அரே பொம்பளைங்க ஊரு மேல போய் எப்படி சம்பாதிக்குது?
நீங்கள் எப்படி?
அரே சாமி, அரே எங்ககிட்ட ரெண்டு கூதி இருக்குது.
அப்படியா?
ஆ அரே நான் என்ன சொல்றேன், நீ என்ன
எல்லாத்துக்கும் ஒன்று தான் இருக்கா?
ஏய் ரெண்டு
சொல்ற?
ரெண்டு கூதி இருக்கு.
கூட கூட
அரே ரெண்டு கூட என்கிட்ட இருக்குது சாமி.
என்னென்ன கூட?
அரே தலை கூட ஒன்று, இடு கூட ஒன்று, அரே பூ கூட ஒன்று.
அதில் என்ன வியாபாரம்? மூணா?
அரே ரெண்டு தான் இருக்கு, தலை கூட இடக்கூட பூ கூட ரெண்டு ஒன்று தான் சாமி.
சரி, அதில் என்ன வியாபாரம்?
அரே தலை கூடையில என்ன வச்சிருக்குது? தலை மேல வச்சுட்டு வருது ஒரு கூடை.
ஆ
அரே இடுப்புல வச்சிருக்கிறது இட கூடை சாமி.
சரி.
அரே ரெண்டு கூடையில என்ன வருது?
ஆ
ஒரு கூடையில என்ன வருது? சாரிங்கெல்லாம் இது போகுதப்போ.
ஆ
தொங்க.
ஆமா, அதனால சாமி அரே ஊர் மேல எப்படி போகுது ரெண்டு கூடையில வியாபாரம் பண்றது?
ஆ
ஆ
அப்படி சாமி இப்படி ஊரான ஊருக்குள்ள நோம்பி போடுறது விசேஷம் பண்றாங்க.
ஆ
அரே விசேஷம் பண்ண என்ன பண்றாங்க?
ஆ
அரே சாமியோ
ஆ
ஓ
அப்படின்னு ஒரு சத்தம் பண்ணி
சத்தம் போடாதீங்க.
ஆ
ஆ ஆ
ஆடுனா சாமி ஒரு 5 நிமிஷம்.
சத்தம் பண்ணி என்ன பண்ணுது? அரே சாமியோன்னு சத்தம் பண்ணி, அரே சாமியோ, அரே பேன் சீப்பு கராப் சீப்பு மைப்பட்டு சாந்து பட்டு கண்ணாடியோ.
ஆ ஆ
ஓஹோய்
பாவம், இவ்வளோ பரிதாபமா.
ஆமா
ஆ எப்படி
அம்மா, அரே பேன் சீப்பு கராப் சீப்பு மைப்பட்டு சாந்து பட்டு கண்ணாடியோ.
ஓஹோய்
இது ஏலம் விடுற மாதிரி
அரே இது மாதிரி வியாபாரம் பண்ணுது.
இந்த வியாபாரம்.
அரே பாஞ்சு பட 10 ரூபா, பாஞ்சு பட 10 ரூபா, பாஞ்சு பட 10 ரூபா, பாஞ்சு பட 10 ரூபா. சாமி அமைதியா இருக்கண்ணா, கேக்கண்ணா.
பாய்க்கிறோண்டா.
ஆமா ஆமா சாமி பாத்துறண்ட.
ஆஹா. அப்புறம்
அரே இன்னொரு கூடையில் என்ன பண்ணுது?
என்னது
அரே பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், மெட்டல் வளையல், கவரிங் வளையல், அலுமினியம் வளையல், பித்தாள வளையல், வளையல் வளையல் வளையல், பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், மெட்டல் வளையல், கவரிங் வளையல், அலுமினியம் வளையல், பித்தாள வளையல், அரே ஸ்ப்ரிங் வளையல்.
வளைய வளைய அட வளையல் வியாபாரம். ஆ ஆஹா.
பாத்தியா சாமி, இந்த புது மாடல் ஸ்ப்ரிங் வளையல் உலகத்தில் நான் மட்டும் கண்டுபிடித்திருக்கிறேன்.
அப்படியா? அப்படியா?
ஒட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
ஆ
அதான் போச்சு.
அதே பார் பாத்தியா சாமி, எல்லாம் பாருங்க, வளையல் எல்லாம் ஒரே மாதிரி போடுவாங்க. நான் பாத்தியா சுத்தி சுத்தி ஒரே போடுறேன் பாத்தியா?
பாருடா. அதான் அதான்
அடி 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 ஜான்.
ஆ அல்ல. ஆ என்னது?
அரே ஸ்ப்ரிங்
பழக்கம்.
ஓ pink வளையல்.
ping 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 ஸ்ப்ரிங் வளையல்.
அதான் அதான்.
பாத்துக்கோ பாத்துக்கோ பாத்துக்கோ. இது மாதிரி எங்கேயாவது போவியா?
இது மாதிரி வளையல் நான் பார்த்ததே இல்லையே.
ஆமா சாமி, இது மாதிரி பலவிதமான வளையல்லாம் வியாபாரம் பண்ணுது நான்.
இந்த வியாபாரம் இல்லைண்ணா.
அரே ஊரை நோவு நோக்காடி, அரே ஒரு சின்ன குழந்தைங்க அழுவுது, அரே நல்லா சாப்பிட மாட்டேங்குது, நல்லா தூங்க மாட்டேங்குது, அதுக்கு மருந்து, கை வலி, கால் வலி, இடுப்பு வலி, மண்டை வலி, மனுஷனுக்கு பிறந்திருந்து சாகிற வரைக்கும் நோவு நோவு நோவு.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு உடம்புக்குள்ள 1 கோடி வியாதி வருது சாமி.
ஆமாம், வியாதி வருது. ஆ ஆ ஆ சரி.
அரே மனுஷன் இப்போ படுக்கிறான், எந்திரிக்கிறானா இல்லை, போய் சேர்ந்துடுறான்.
ஆ ஆ
அரே சோறு திங்கிறான், அப்படியே சாகிறா சாமி.
சாவறான்.
என்ன பண்றது?
என்ன பண்ணுறது? மனசனுடைய வியாதி வர்றது என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா சாமி, விடிகிற வரைக்கும் கூத்தாடுறான், சம்பளம் வாங்குறான், வீட்டுக்கு போறதுக்குள்ள செத்து போறான் சாமி.
ஆ ஆ ஆ அப்படியா?
அப்படியெல்லாம் இருக்கு நடக்குது சாமி.
யாரு? நாமக்கல் வீரமணியா?
பாவம் பாவம். ஆ சரி.
ஆமா ஆமா.
ஏப்பில என் உடம்பு தேற மாட்டேங்குது, இதுக்கு என்ன காரணம்?
ஆமா
அரே என்ன வழி?
ஆ
அரே உன் வவுத்துக்குள்ள கீரி பூச்சி இருக்குது, அதுதான் சாமி பிரச்சனை.
கீரி பூச்சியா?
ஆமா, கீரி பூச்சி வயத்துல இருந்தாதான் உடம்பு தேராத, திங்கிற சோறு அது திங்கு சாமி.
எப்படி? ஆ
அதனால அது கீரி பூச்சி வெளியே வர்றதுக்கு 4 பொருள்.
என்ன
அரே கருவாட்டுறத்தை கால் பண்ணி கொண்டு வா.
ஆமா.
கருவாடு ரத்தமா?
ம்.
இது வேலைக்கு ஆகிறதா? கருவாடு ரத்தம் எங்கப்பா கிடைக்கிது? கருவாடு ஏது ரத்தம்?
ஏய்
அடே கருவாடுன்னா கருவரங்க சாமி.
அட கருங்குரங்க ரத்தம்.
அரே கொசுமூத்திர முக்கா அப்படின்னா பசுமாட்டு மூத்திர சாமி.
சரி,
அரே முருங்கைக்கிற பட்டை முதிக்கிழவை விட்ட சாமி.
முதிக்கலை விட்டு எங்க கொண்டு வருது?
அரே 4 பொருளை ஒன்னா சேர்த்து செக்கவரில் நக்கு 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 நக்குன்னு குத்தணும் சாமி.
குத்தி.
அரே நல்லா பொடி பொடியா பாக்கி 3 உருண்டையா பொடி சாமி.
ஆ ஆ ஆ முழுங்குனா
அடே விடி காத்துற நேரத்தில் முழுங்கு சாமி.
காலையில
முழுங்குனா வவுத்துக்குள்ள போகுது.
போய்.
முதுகுனா வவுத்துல இருக்கிற கீரி பூச்சி அந்த மருந்தை திங்குது, கீரி பூச்சி சாவுது.
ஆ அந்த கீரி பூச்சி எப்படி வெளியே வர்றது?
அரே கீரி பூச்சி வரத்துக்கு என்ன பண்ற? அட உசுரோட கோழியை பிடிச்சி மசுரோட முழுங்கு.
முழுங்கு.
அதனால சாமி அரே முருங்கைக்கீரை பட்டை முதிக்கீரை பட்டை எல்லாம் ஒன்றா சேர்த்து பொடியாக்கி வகுத்துக்குள்ள போணுச்சுன்னா அதே சாமி அந்த மருந்தை வந்து கீரி பூச்சி திங்குது, கீரி பூச்சி சாவுது.
ஆ ஆ கீரி பூச்சி எப்படி வெளியே வர்றது?
கீரி பூச்சி வெளியே வரதுக்கு என்ன பண்ற?
ஆ
அடே உசுரோட கோழியை பிடிச்சி மசுரோட முழுங்கு.
உசுரோடவா?
ஆமா, அரை முழுங்குனா என்ன ஆகுது?
முழுங்குனா? ஆ
வகுத்துல கீரி பூச்சி எல்லாம் கொத்தி கொத்தி திங்குது அந்த புழு பூச்சியை.
வவுத்துக்குள்ள போய் கோழி எப்படி வெளியே வர்றது?
ஆமா. அடே கோழியை வெளியேறதுக்கு என்ன பண்ற? அடே வீதியில போற வெள்ளை நாயை எடுத்து லபக்குன்னு முழுங்கு.
முழுங்குனா?
முழுங்குனா வகுத்துல இருக்கிற கோழியை லப்புன்னு பிடிக்குது.
ஆ ஆ அப்புறம் நாய் எப்படி வெளியே வர்றது?
ஆமா சாமி. அரே நாயை வெளியே வரதுக்கு என்ன பண்ற?
ஆ
அடே 2 ரூபாய்க்கு இட்லி வாங்கி 3 ரூபாய்க்கு கருவாடு வாங்கி அரே 2 கால் அவிட்டு வச்சு கால் சந்துக்குள்ள வச்சு ஒரே சொடக்கு போடு.
ஆ போட்டா?
அடே 2 சொடக்கு போடு.
ஆ ஆ
அரே 3 சொடக்கு போடு. அரே 3 சொடக்கு போட்டா சூத்த கழிச்சுக்கு நாய் புரிச்சுன்னு வெளியே வருது சாமி.
சூத்துக்களி நாய் புரிச்சுன்னு வெளியே வரும்.
ஆ அரே சாமி சூத்தி கிழியுது, உன் நோவும் தீவுது சாமி.
அப்போ நான் உசுரோடு இருப்பேனா? நானும் இங்கே செத்து போயிடுவேன்.
ஆமா சாமி.
ஏய் போய் அந்த பக்கம்
யார் சாமி இப்படி சொல்ற?
வைத்தியம் பண்ணுற பாரு. நல்லதுக்கு வைத்தியம் கேட்டால் சூத்து கிழிச்சு நான் செத்து போயிட்டா அப்புறம் முடிஞ்சிடும்.
இல்ல சாமி, அதை மறுபடியும் தைச்சுக்கலாம் சாமி. உனக்கு என்ன இவ்வளவுதான் இருக்கால, தைச்சுக்கலாம் சாமி.
உன் மருந்து வேணாம், ஒரு இலவும் வேணாம், நான் போய் ஜிஹெச்சில் போய் பார்த்துக்கிறேன்.
ஆ அரே கவுண்டர் சாமி, உன்னதானே நம்பி இந்த குறத்தி புள்ள வந்திருக்குது.
ஆ
அதே கவுதிய கூடு.
நான் எனக்கு மருந்தே வேணாம், எங்கள் ஊரை நம்பி வந்துட்டு இல்லை, எங்கள் ஊரில் பாரு நிறைய.
ஆ ஆமா. அரே கூதிய கூடு.
ஏய் நான் எங்கடி வச்சிருக்கிறேன்
அரே கூலிய கூடு, காசு கூடு சாமி, நான் போறேன்.
கூலியா?
ஆமா.
நான் வந்து மருந்தெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ஆ ஆ
எங்கள் ஊருக்குள்ளே நம்பி வந்துட்டேன். நிறையா பேர் மக்களை பெற்ற மகராசர்கள், பிள்ளைங்களை பெற்ற புண்ணியவதிகள்லாம் நிறையா பேர் இருக்கிறாங்க.
ஆ
அவங்கக்கிட்ட கையேந்தி போனீங்கன்னா அவங்க கையில் உண்டானதை போடுவாங்க, கொடுப்பாங்க.
ஆ சரி. ஆ
அதை வச்சு நீங்கள் தீவனம் பண்ணிட்டு கிளம்பு.
ஆ அப்படியா?
ஆ ஆ
அறிவீர்கள் சபையர்களே, இதோ நம்ம ஊரை நம்பி நம்ம உள்ளூர் பொதுமக்களை நம்பி இந்த குறத்தி உங்களை தேடி வந்திருக்கிறாங்க.
ஆ
ஏதோ தங்களால் முடிந்த ஏதோ 5 ரூபா 10 ரூபா, அதாவது காசு போட்டா கரும தீருமாமா, பணம் போட்டா பாவம் தீருமாமா. அதனால நம்ம வீட்டை நம்பி நம்ம ஊரை நம்ம வந்து நம்ம குறத்தி வெறுங்கையோட பசியோட பட்டினியோட போகக்கூடாது. அதனால தங்களால் முடிந்த ஏதாவது போட்டீங்கன்னா, ஆமா தர்மம் தலைக்காக்குன்னு சொல்லுவாங்க. காசு போட்டா கருமம் தீரும்.
ஆ ஆ
தங்களால் முடிஞ்ச காணிக்கலை செலுத்துங்க தாயே. அம்மா தர்மம் செய்யும் அம்மா மாறே தர்மம் செய்யுங்க.
சீருடைய வேண்டுகோளை கிடங்க ஒரு சிறிதாக குறைத்தி காமிச்சு வந்ததுங்க. இப்பொழுது மீண்டும் கதை ஆரம்பம். மகாலட்சுமியானவள் மாயனுடைய வரவை எதிர்பார்க்க இப்பொழுது மாயவன் கண்ணன் சபை தருபார். மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.